عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وسلم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. شهر رمضان الذي أنزل فيه القرآن. وقال نبينا صلى الله عليه وسلم: من صام رمضان إيمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه. صدق الله وصدق رسول الله. அளவற்ற அருளாளன் நிகரற்ற பேரன்புடையோன் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருப்பெயரை கொண்டு ஆரம்பம் செய்கின்றோம். மேன்மை மிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, எந்த மாதத்தை ஹயாத்தோடு இருக்க வேண்டும் என்று நாம் நினைத்து அல்லாஹ்விடத்திலே கடந்த 2 மாதங்களாக துஆ செய்தோமோ அந்த மாதத்திலே அல்லாஹ் நமக்கு உயிரை கொடுத்திருக்கின்றான், ஹயாத்தை கொடுத்திருக்கின்றான். இறைவா, ரஜபுடைய மாதத்திலே எங்களுக்கு பரக்கத்து செய்வாயாக, ஷஅபானுடைய மாதத்திலே எங்களுக்கு பரக்கத்து செய்வாயாக என்று சொல்லி கேட்டுவிட்டு மூன்றாவது மாதமாக வரக்கூடிய ரமலானுடைய மாதத்தை அடையக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தருவது மட்டுமல்ல, அந்த ரமலானுடைய மாதத்திலே எங்களுக்கு ஹயாத்தை கொடுப்பாயாக. அல்லாஹு தாலா எத்தனை பேருக்கு இந்த வருடத்தோடு முடிந்தது என்று கணக்கை முடித்து விட்டானோ அந்த கூட்டத்தில் அல்லாமல் இன்னும் கொஞ்சம் காலம் நீங்கள் வாழ்ந்து கொள்ளுங்கள் என்று சொல்லி விட்டு விட்டானே, அவர்களிலே ஒருவர் தான் நாம் எல்லோரும். ரமலானுடைய மாதம் எப்போதெல்லாம் தொடங்குகின்றதோ அப்போதெல்லாம் முஃமினாக இருக்கக்கூடிய, ஈமானோடு இருக்கக்கூடிய, முஸ்லீமாக வாழக்கூடிய ஆண்களும் பெண்களும் தாய்மார்களும் இந்த ரமலானுடைய மாதம்தான், இந்த வருடம்தான் நமது கடைசி வருடம் என்று நினைத்து நினைத்து இந்த ரமலானுடைய மாதத்திலே அமல்களை புரிய வேண்டும். ஒவ்வொரு நேரங்களும் ஒவ்வொரு நிமிடங்களும் ஒவ்வொரு வினாடிகளும் இந்த மாதத்திலே கிடைத்துவிட்டால் அந்த மாதத்திலே கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு நிமிடங்களும் நன்மையாக மாற்றப்படுகின்றன. எல்லா விஷயங்களுக்கும் அல்லாஹு தாலா, எல்லா அமல்களுக்கும் அல்லாஹு தாலா கூலியை கொடுக்கக்கூடிய ரப்பு ரமலானுடைய மாதத்திலே ஒரு நோன்பாளி, ஒரு அடியான், ஒரு இஸ்லாமிய சகோதரன், ஒரு மூமினான நம்பிக்கை கொண்ட ஆணோ பெண்ணோ நோன்பு நோற்ற கூலிக்கு நானே கூலியாக ஆகிவிடுகிறேன் என்று ரப்புல் ஆலமீன் சொல்வதால்.
ஹதீஸே குதிசியிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள், ரமதானுடைய சிறப்புகள் ஏராளமாக ஏராளமாக இருக்கின்றன. எத்தனை சிறப்புகள் இருக்கின்றது என்று நாம் அடுக்கிக் கொண்டே சொன்னாலும் அல்லாஹு தாலா ஒரே ஒரு வார்த்தையை கொண்டு அல்லாஹு தாலா சிறப்பாக ஆக்கி வைத்துள்ளான். நாம் பல ஆயிரம் மடங்குகள் சிறப்பு இருக்குது என்று சொல்வதை விட அல்லாஹு தாலா இந்த மாதத்துக்கு சிறப்பு இருக்குது என்று சொல்லி ஒரு வார்த்தையை சொல்லி இந்த மாதத்தினுடைய சிறப்பை அறிவிப்பு செய்கின்றான். அதுதான் ஷஹ்ரு ரமதான், ரமதானுடைய மாதம். அது என்ன மாதம்? அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன், குர்ஆனுடைய மாதம், குர்ஆன் இறங்கிய மாதம் இருக்கின்றதே அதுதான் ரமதானுடைய மாதம். ரமதானுடைய மாதத்தின் பகல் காலங்களும் இரவு காலங்களும், இரவிலே இருக்கக்கூடிய அத்தனை நிமிடங்களும் வினாடிகளும், பகலிலே இருக்கக்கூடிய அத்தனை நிமிடங்களும் வினாடிகளும் எத்தனை சிறப்புகள் இருக்கின்றதோ அத்தனை சிறப்புகளையும் மொத்தமாக சேர்த்து ஒரே வார்த்தையிலே அல்லாஹ் சொல்லிவிட்டார், குர்ஆன் இறங்கிய மாதம் ரமலானுடைய மாதம். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே, ஐஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹாவிடத்திலே அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறித்து கேட்கப்பட்டது. ரசூலுல்லாஹ் எப்படிப்பட்டவங்க, அவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருந்தது, அவர்கள் இந்த விஷயத்திலே எப்படி இருந்தார்கள், அந்த விஷயத்திலே எப்படி இருந்தார்கள், அமல்களிலே எப்படி செய்தார்கள், இபாதத்திலே எப்படி செய்தார்கள், பேசும்போது என்ன சொன்னார்கள், நடக்கும்போது எப்படி நடந்தார்கள், பார்க்கும்போது எப்படி பார்த்தார்கள் என்றெல்லாம் கேட்காமல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் அவர்கள் குறித்து அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவரிடத்திலே கேட்கப்பட்டது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குணங்கள் எப்படி இருந்தது என்று கேட்கும்போது கான ஹுலுகுஹு குர்ஆன், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குண அதிசயங்கள் அத்தனையும் வரிசையாக சொல்லாமல் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அல்லாஹ் எப்படி இந்த ரமலானுடைய மாதத்தை குர்ஆன் இறங்கிய மாதம் என்று சொன்னானோ அது போன்று அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறித்து கூறும்போது நபிகள் நாயகத்தின் குணங்கள் எல்லாமுமே குர்ஆனாக இருந்தது என்று கூறினார். ஆக குர்ஆன் இறங்கிய மாதம் என்ற அந்த ஒரு சிறப்பை வைத்துக் கொண்டே பல நன்மைகளை நாம் பெற்றுக்கொள்ளலாம். குர்ஆனிலே ஒரு சூரா இருக்கின்றது, 30 ஆயத்துகள் கொண்ட ஒரு சூரா இருக்கின்றது. அந்த சூறாவை எவர் ஒருவர் ஓதுகின்றாரோ அவரின் கையை பிடித்து சொர்க்கத்துக்கு உள்ளே தள்ளிவிட்ட பிறகுதான் அது அமைதி பெறும்.
அந்த சூரா என்ன சூரா? தபாரக்கல்லதி பியதிஹில் முல்கு வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். இப்படி ஒவ்வொரு எழுத்துக்கும் நன்மை, ஒவ்வொரு வார்த்தைக்கும் நன்மை, ஒவ்வொரு சூறாவுக்கும் நன்மை. ஒரு சஹாபி, யா ரசூலல்லாஹ், குல் ஹுவல்லாஹு அஹத் அல்லாஹு ஸமத் லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். எல்லாத்துக்கும் தெரியும்ல? எல்லாத்துக்கும் தெரியும், அல்ஹம்துலில்லாஹ், எல்லாத்துக்கும் தெரியும் அந்த குல் ஹுவல்லாஹு அஹத் சூரா. அந்த சூறாவை தூக்கிட்டு வந்து ரசூலுல்லாஹ்ட்ட கேட்கிறார், யா ரசூலுல்லாஹ், இந்த சூரா ரொம்ப பிரியமா இருக்கு எனக்கு, ஓத ஓத எனக்கு இனிமையா இருக்குது, ஓதிக்கிட்டே இருக்கலாமா தெரியுது, இந்த சூறாவின் மீது நான் ரொம்ப பிரியப்படுகிறேன் என்று சொல்ல, அதற்கு பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அந்த பிரியம் குல் ஹுவல்லாஹு அஹத் என்ற அந்த சின்ன சூறாவின் மீது வைத்திருக்கக்கூடிய உங்களின் பிரியம் உங்களை சொர்க்கத்துக்கு உள்ளே நுழைய செய்துவிடும், உங்களை சொர்க்கத்துக்கு உள்ளே அது நுழைவித்து விடும் என்பதாக பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஒவ்வொரு வசனங்களும் ஒவ்வொரு வார்த்தைகளும் அந்த நன்மை தரக்கூடிய பொக்கிஷம் தான் குர்ஆன். அந்த குர்ஆன் இறங்கிய இந்த மாதத்தை நாம் இந்த வருடத்திலே நாம் பெற்றிருக்கின்றோம். நம் கூட பிறந்த சகோதரர்கள், நம் பக்கத்து வீட்டுக்காரர்கள், நம் உறவினர்கள், உலகத்திலே வாழக்கூடிய கோடான கோடி மக்கள் எத்தனையோ பேர் அல்லாஹ் தஆலா இந்த வருடத்திலே நம்மோடு இல்லாமல் ஆக்கி செய்து விட்டான். ஆனால் 10 பேர் நம்மோடு சென்ற வருடத்திலே இருந்தவர்கள், அதிலே 3 பேர்கள் கழிக்கப்பட்டு 7 நபர்கள் தான் இருக்கின்றார்கள். உதாரணத்துக்கு சொல்லுகின்றேன். இப்படி எல்லா நிலைகளிலும் அல்லாஹ் தஆலா யாரெல்லாம் இந்த ரமலானுடைய மாதத்தை பெற்று இருக்கின்றோமோ, இந்த ரமலானுடைய மாதத்திலே நாம் ஹயாத்தோடு அல்லாஹ் தஆலா நம்மை இருக்க வைத்தானே, அது பெரிய பாக்கியம். யார் ஒருவர் இந்த ரமலானுடைய மாதம் அடைந்து ரமலானுடைய மாதத்திலே ஹயாத்தோடு இருந்து அவர் ரமலானுடைய மாதத்திலே செய்யக்கூடிய அமல்களை செய்யவில்லையோ அவர் நாசமாகட்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆமீன் என்று சொன்னார். அப்பேற்பட்ட துர்பாக்கிய நிலை இல்லாமல் ரமலானுடைய மாதத்திலே இருக்கக்கூடிய இந்த இரவிலிருந்து கடைசி நாட்கள் வரை அல்லாஹ் தஆலா நமக்கு ஹயாத்தை தர வேண்டும், உடல் ஆஃபியத்தை தர வேண்டும், நல்ல நிலைகளை தர வேண்டும், நல்ல எண்ணங்களை தர வேண்டும், குர்ஆனை ஓதக்கூடிய பாக்கியத்தை தர வேண்டும், நல்ல திக்ருகளை செய்யக்கூடிய பாக்கியத்தை தர வேண்டும். அது மட்டுமல்ல, பகல் காலங்களிலே நோன்பு நோக்கக்கூடிய உடல் ஆஃபியத்தை தர வேண்டும். எல்லாவற்றுக்குமாக நாம் துஆ செய்ய வேண்டும். அருமையான பெருமக்களே, யா அல்லாஹ், இந்த வருடத்தின் ரமலான் மாதத்தை அடைவதற்கு ஹயாத்தை தந்த உனக்கே எல்லா புகழும். எங்களின் இதயத்தின் எத்தனை நன்மைகள் செய்ய வேண்டும், எங்களுடைய இதயத்திலே, எங்களுடைய உள்ளத்திலே, எங்களுடைய கல்விலே எத்தனை அமல்கள் செய்ய வேண்டும் என்று நாங்கள் எண்ணிருக்கின்றோமோ அத்தனை நன்மைகளையும் செய்வதற்கு எங்களுக்கு உடல் ஆஃபியத்தை தருவாயாக.
நாங்கள் எல்லோரும் நற்பாக்கியவான்கள் என்று பெயர் வாங்குவதற்கு இந்த மாதத்தை காரணமாக ஆக்கி வைப்பாயாக. நோய் கஷ்டத்தை விட்டும், மன கஷ்டத்தை விட்டும், கடன் சுமைகளை விட்டும், தீராத நோய்களை விட்டும் எல்லாவற்றையும் போக்கி எங்களுக்கு மகிழ்ச்சியை தருவாயாக. எங்களின் ஈமானை உறுதியாக ஆக்குவாயாக. எங்கள் இறுதி மூச்சை கலிமாவோடு மூத்தாக்குவாயாக. எங்கள் இறுதி மூச்சை கலிமாவோடு ஆக்குவாயாக. வாழும் காலமெல்லாம் 60 ஆண்டு காலங்கள் வாழ்ந்துவிட்டு கடைசி நேரத்திலே இறக்கக்கூடிய நேரத்திலே வலா தமூத்துன்ன இல்லா அன்தும் முஸ்லிமூன், அல்லாஹுக்கு கட்டுப்பட்ட முஸ்லீமாகவே தவிர நீங்கள் மாறிவிட வேண்டாம் என்று அல்லாஹு தஆலா கூறுகின்றானே, அப்பேற்பட்ட கலிமா ஓதக்கூடிய முகத்தை நமக்கு கிடைக்க வேண்டும். காரணம் என்னவென்றால், ஒரு காலம் வரும், அந்த காலத்திலே குழப்பங்கள் நிறைந்திருக்கும், அல்லாஹுவை பற்றி சிந்தனை யாருக்குமே இருக்காது. தொழுகைக்கு வர வேண்டும், பள்ளிவாசலை அலங்கரிக்க வேண்டும், வீட்டிலே நல்ல வார்த்தைகளை பேச வேண்டும், குர்ஆனை ஓத வேண்டும் என்ற எந்த நல்ல அமல்களும் இருக்காது. அந்த நேரத்திலே காலையிலே ஈமானோடு இருக்கக்கூடியவர் மாலையிலே காபிராகி விடுவார். மாலையிலே ஈமானோடு இருக்கக்கூடியவர் மறுநாள் காலையிலே, இரவிலே ஈமானோடு இருக்கக்கூடியவர் மறுநாள் காலையிலே காபிராக ஆகிவிடுவார். பேர்பட்ட ஒரு காலம் வரும், அந்த காலத்தை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அப்பேற்பட்ட காலம் வந்துவிட்டதோ என்று பயப்படக்கூடிய அளவுக்கு இஸ்லாமிய குடும்பங்களிலே அமல்கள் மிக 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 குறைவாக ஆகிவிட்டது. எனவே இந்த ரமலானுடைய மாதத்திலே முதல் நாளை எப்படி நாம் மகிழ்ச்சியோடும் ஆரவாரத்தோடும் உணர்வோடு வந்து சேர்ந்தோமோ பள்ளிவாசலை அலங்கரிப்பதற்காக வேண்டி, நாம் 30 நாட்களும் இதிலே விளையாட்டாக எண்ணிக்கொள்ளக்கூடாது. 10 நாட்கள் வந்துவிட்டு 11வது நாள் நாம் தெருவில் போய் விளையாடலாம் நினைக்காதீங்க, அது மரியாதை அல்ல. எனவே இந்த ரமலானுடைய மாதத்தை கண்ணியப்படுத்த வேண்டும் என்ற உயர்வான எண்ணத்தை நாம் கொள்ள வேண்டும். அதற்கான எல்லா பாக்கியத்தையும் அல்லாஹ் தஆலா நம் எல்லோருக்கும் தந்தருவானாக. ரமலானுடைய செய்திகள் நிறைய இருக்கின்றன. தினம் தினம் ரமலான் தராவீஹ் தொழுகைக்கு பிறகு இந்த செய்திகள் சொல்லப்படும், ஹதீஸ்கள் வாசிக்கப்படும். நாம் எல்லோரும் இருந்து ஏனைய வருடங்களை விட இந்த ரமலானுடைய மாதத்தினுடைய அமல்கள் நம்மிடத்தில் அதிகமாக காணப்பட வேண்டும். காரணம், குர்ஆன் இறங்கிய மாதம் என்ற ஒரே ஒரு காரணம் மட்டும் நமக்கு போதும் இந்த ரமலானுடைய மாதத்தை அலங்கரிப்பது. குர்ஆன் ஒரு கையில் இறை வேதம், மறு கையில் நபி போதம் இருக்கும்போது நமக்கு என்ன தயக்கம் என்று ஒரு பாடலில் கூட சொல்லுவார். அதை போன்று திருக்குர்ஆன் இரண்டு விஷயங்களை, எனக்கு பின்னால் நான் விட்டு செல்கின்ற இரண்டு விஷயங்கள், அந்த இரண்டு விஷயங்களை நீங்கள் பற்றி பிடிக்கும் காலமெல்லாம் நீங்கள் வழிதவரவே மாட்டீர்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள். ஒன்று திருக்குர்ஆன், இன்னொன்று எனது வழி, எனது சுன்னத்து, நான் சொன்ன வார்த்தைகள். அவைகளெல்லாம் நீங்கள் கேட்டு அதன் பிரகாரம் நீங்கள் நடந்தால் ஜெயம் உண்டு, வெற்றி உண்டு என்ற அந்த அடிப்படையிலே அந்த ஈமானோடு வாழக்கூடிய நல்ல பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தந்தருள்வானாக. இந்த ரமலானுடைய மாதத்தை எப்படி செழிப்போடு இந்த இரவை தொடங்கினோமோ அதுபோன்று கடைசி வரை செழிப்பாக ஆக்கி நம்முடைய வீட்டை அலங்கரிப்பதை போன்று அதைவிட கோடான கோடி மடங்கு அல்லாஹுடைய பள்ளி அமல்களை கொண்டு அலங்கரிக்க வேண்டும். அதற்காக வேண்டியுள்ள நல்ல வாக்கியத்தை, நல்ல வாழ்க்கையும் நல்ல நசீவையும் அல்லாஹ் தஆலா நமக்கு தந்தருள்வானாக. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. بسم الله الرحمن الرحيم. الحمد لله.